Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம June twenty three and twenty ஃபோர்க்கான current affairs தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. இதனுடைய விளக்கம், பொய்யாமைய பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களை செய்தலும் நல்லதாகும். பொய்யாமை அப்படிங்கிற அப்படிங்கிறதையே ஒரு அறம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அறத்தை வந்து நம்ம உண்மையாகவே போற்றி நம்ம வாழ்க்கையில வாழ்ந்தோம் அப்படின்னா மற்ற அந்த அறங்களை செய்தலும் நமக்கு நல்லதுதான் அப்படிங்கறதான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால் பார்த்திடலாம். அஜித் தோவால் அஜித் தோவால் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா National Security Adviser of India, இந்தியாவுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா அஜித் தோவால் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ரவிச்சந்திரன் அஸ்வின். ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா I have the streets a குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி அப்படின்னு ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதுனது யாரு அப்படின்னா கிரிக்கெட்டர் ஆர் அஸ்வின் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் மிஷன் நிச்சய். இந்த மிஷன் நிச்சய் அப்படிங்கிறது என்ன எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா பஞ்சாப்ல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா இந்தியா அண்ட் பாகிஸ்தான் பார்டர்ல அந்த ட்ரக் ஸ்மக்லிங் அப்படிங்கிறது எப்படி இருக்குதுன்றத இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக தான் இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக பஞ்சாப்ல போடப்பட போடப்பட்ட ஒரு மிஷன் தான் அந்த மிஷன் நிச்சய் அப்படிங்கிறதுன்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Global Peace Index two thousand twenty four. இந்த குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா Institute for Economics and Peace. இதுல இன் டாப்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ஐஸ்லாந்து. இந்தியா வந்து நூத்தி பதினாறாவது இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் அல்பனா கில்வாலா. அல்பனா கில்வாலா அவர்கள் வந்து கில்வாலா அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா A Fly on the R B I Wall அப்படின்ற ஒரு புக்கை வந்து எழுதியிருப்பாங்க. அந்த புக்கை எதை பத்தி பேசுது அப்படின்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பத்தி பேசுது. Fly on the R B I Wall அப்படின்ற புக்கை எழுதுனது யாரு அப்படின்னா அல்பனா கிலவாலா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். BHAJAN KAUR. இந்த BHAJAN KAUR அப்படின்றவங்க வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு ஆர்ச்சரி பிளேயர். இவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பாரிஸ்ல நடக்க இருக்கிற ஒலிம்பிக்ஸ்க்கு செலக்ட் ஆயிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா கொஸ்டின்ஸ் இதுல இருந்து ரைஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எப்படி கேட்கலாம்னா BHAJAN KAUR அப்படின்றவங்க எந்த ஸ்போர்ட்ஸோட ரிலேட்டட் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு நாலு ஸ்போர்ட்ஸ் நேம் கொடுக்கலாம். அவங்க வந்து ஆர்ச்சரி அப்படின்ற ஸ்போர்ட்ஸ் தான். ஸோ BHAJAN KAUR அப்படின்றவங்க ஆர்ச்சரி பிளேயர். அவங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பாரிஸ்ல நடக்கிற ஒலிம்பிக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் THAILAND. THAILAND வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா first South East Asian country to allow same sex marriage. Same sex marriage allow பண்ண first South East Asian country அப்படிங்கறது THAILAND அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் Most expensive city in India. இந்த most expensive city in India இந்த ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா மர்சர் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் அதை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதன்படி பாக்குறப்ப இந்தியால மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் சிட்டி எது அப்படின்னா மும்பை. ஸோ இந்த மும்பை அப்படிங்கிறது வேர்ல்டு லெவல்ல எத்தனாவது பிளேஸ்ல இருக்கு அப்படின்னா வேர்ல்டு லெவல்ல இந்த மும்பை அப்படிங்கிறது நூத்தி முப்பத்தி ஆறாவது பிளேஸ்ல இருக்குது. இந்தியால எந்த சிட்டி வந்து மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் மும்பை தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Next World Refugee Day. June டுவெண்ட்டியை வந்து நம்ம வேர்ல்ட் ரெஃப்யூஜி டேவை செலிப்ரேட் பண்றோம். ஸோ இதோட தீம் என்ன அப்படின்னா சாலிடரிட்டி வித் ரெஃப்யூஜிஸ் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஜூன் டுவெண்ட்டியை வந்து நம்ம என்ன செலிப்ரேட் பண்றோம்? World refugee day. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நியூஸ் பார்த்திருப்போம். ஈரான் வந்து ஈரான்ல தான் வந்து அதிகமான அந்த ரெஃப்யூஜி பாப்புலேஷன்ஸ் இருக்குது. அகதிகள் அதிகமா அகதிகளோட பாப்புலேஷன் எங்க அதிகமா இருக்குது அப்படின்னா ஈரான்ல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அந்த வேர்ல்டு ரெஃப்யூஜி டேவை வந்து என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஜூன் டுவெண்ட்டி வந்து செலிப்ரேட் பண்றோம். அதோட தீமையும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் Jayasankaar. Jayasankaar அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் தமிழ்நாட்டுடைய பிரின்சிபல் சீஃப் அக்கௌண்டன்டா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா Jayasankaar அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து டைரக்ட் ஆன்லைனர்லயே கேட்கலாம். எப்படி அப்படின்னா தமிழ்நாட்டுடைய பிரின்சிபல் சீஃப் அக்கௌண்டன்டா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா Jayasankaar அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம். BHAJAN KAUR. இந்த BHAJAN KAUR அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு ஆர்ச்சரி பிளேயர். இவங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பாரிஸ்ல நடக்கிற ஒலிம்பிக்ஸ்க்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் THAILAND. இந்த THAILAND வந்து ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா first South East Asian country to allow same sex marriage. அதாவது first South East Asian country same sex marriage வந்து அலோ பண்ணிருக்காங்க அப்படின்னு, அது யாரு அப்படின்னா THAILAND அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next most expensive city in India. இந்தியாலேயே most expensive city அப்படிங்கிறது மும்பை. ஆனா இந்த மும்பை வேர்ல்டு லெவல்ல நூத்தி முப்பத்தி ஆறாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் வேர்ல்டு ரெஃப்யூஜி டே வந்து ஜூன் டுவெண்ட்டி. இதோடைய தீம் என்ன அப்படின்னா சாலிடரிட்டி வித் ரெஃப்யூஜிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஈரான்ல தான் அதிகமான ரெஃப்யூஜி பாப்புலேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் Jayasankaar. Jayasankaar அவர்களை வந்து தமிழ்நாட்டுடைய பிரின்சிபல் சீஃப் அக்கௌண்டன்டா வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிறது, ஐ மீன் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.